Sujan, lachu, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஐட்டம் என்ன தெரியுமா? இதுல ஒரு சர்ப்ரைஸ். இது உள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது உள்ள ஒன்று இருக்கு. என்ன இருக்கு? யாருக்குமே தெரியாது. ஏன்னா நான் வந்து செய்யும்போது இவங்க ரெண்டு பேருமே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உள்ள இல்லை முட்டை இருக்கு. இந்த முட்டையை வச்சு தான் இந்த ஒரு ரெசிபியை நம்ம செஞ்சோம். இது என்னென்னலாம் கேட்காதீங்க. முட்டை பக்கோடா, முட்டை போண்டா எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ வந்து இதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது எப்படி செஞ்சன்றதை நம்ம இன்னொரு வீடியோ போட்டிருப்போம், அதில் போய் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ சாப்பிடலாமா? இந்தா சுஜன்.
சூப்பரா இருக்குமா?
ம்.
அம்மா, சூப்பரா இருக்குமா?
ஆக்சுவலாக வந்து குழந்தைங்க வந்து முட்டை அவிச்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்காக வேறு மாதிரி கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரெட்டுக்குள்ளே முட்டையை ஒளிச்சு வச்சு கொடுத்தோம். அவங்க சாப்பிட்டாங்க. அப்படியே எப்படி இருக்குன்னு கேட்டு சொல்லியாச்சு. நல்லா இருக்குல்ல? ம்.
ரைட்.
ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய். பாய்.